சேவலின் கூவல் சத்தம் கேட்கும் முன்பே அவளுக்கான பணிகள் தொடங்கிவிட்டது. ஒரு பிளாஸ்டிக் வாளியில் தண்ணீர் கொண்டு வந்து தரையில் படரவிட்டாள். சாணி தெளிக்கும் பழக்கம் மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டன. அப்பகுதியில் மாடுகளை வளர்ப்பதை கௌரவ குறைச்சலாக கருதுபவர்களின் எண்ணிக்கை மிகுந்துவிட்டது. அவள் தண்ணீரை தெளித்து முடித்து விளக்கமாற்றை கையில் எடுத்தாள். பூலோக மனிதனைப் போலவே ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு திசை காட்டி நின்றன. தன் வளையல் இல்லாத கையால் அதன் தலையில் ஒரு தட்டு தட்டி எல்லாவற்றையும் ஒன்றாக்கினாள். அப்பகுதியில் தண்ணீரால் வரையப்பட்ட எல்லை வரையில் அவள் குப்பைகளை கூட்டி ஓரமாய் தள்ளினாள். விளக்கமாற்றை தூக்கி திண்ணையில் சற்று ஓரமாய் போட்டாள். மீண்டும் அதன் குச்சிகள் ஒவ்வொரு திசைக்கு திரும்பிக் கொண்டன. வீட்டினுள் சென்று வெள்ளை நிற டப்பா எடுத்து வந்தாள். மெதுவாக வாசலில் வந்து அமர்ந்து 4 புள்ளிகள் வைத்து மெதுவாய் இரு இழுப்பு இழுத்து கோலமிட்டு முடித்தாள். இப்படித்தான் ராமராஜன் வீட்டில் தினமும் பத்மினியின் வேலைகள் தொடங்குகின்றன. பத்மினி ராமராஜனின் மூத்த மகன் ஆனந்தை காதலித்து கரம் பிடித்தவள். காதல் திருமணத்தில் பெரிய சிக்கல்கள் இல்லை. இரு வீட்டாரும் சாதியம் பேசவில்லை. 80 பவுன் நகைதான் பேசியது. திருமணம் முடிந்த முதல் மாதத்திலேயே ஆனந்த் விபத்தில் இறந்து விட்டான். பசி அடங்காத யமனின் கயிற்றுக்கு பத்மினியின் பெற்றோரும் பலியாகினர். ஆதரவற்று நின்றவளுக்கு ராமராஜனின் வீட்டு திண்ணைதான் அடைக்கலம் தந்தது. முறைவாசல் வேலை முடிந்ததும் சமையலறைக்கு மெதுவாய் சென்று சுவரில் கையை தடவி சுவிட்சை கண்டுபிடித்து தட்டினாள். அறிவியல் வெளிச்சம் அந்த அறை முழுவதும் பரவியது. பிரிட்ஜை திறந்து பத்மினி என பெயரிட்டு இருந்த அந்த எவர்சில்வர் பாத்திரத்தை எடுத்தாள். மாவு சற்று உப்பி பொங்கி இருந்தது. ஒரு குண்டு கரண்டி எடுத்து வேகமாய் கிண்டினாள். உயர்ந்த மாவின் அளவு சற்றே குறைந்தது. ஒன்றாய் இருந்த மாவு கூட்டத்தை பிரித்து தனித்தனி இட்லிகளை அளவாய் பதமாய் இட்லி சட்டியில் ஊற்றி அடுப்பில் வைத்து கேஸ் ஸ்டவ்வை துருவி லைட்டரை வைத்து அடுப்பை பற்ற வைத்தாள். பின் சில தக்காளிகள், வெங்காயம், காய்கறிகள் துணையுடன் ஏதேதோ செய்து தனியாய் இருக்கும் இட்லிகளுக்கு துணையாக சட்னியும் செய்து கொண்டிருந்த போது மணி 6 தொட்டது. மாமியாரின் பத்மினி எனும் முனகல் சத்தம் கேட்டதும் வேகமாய் வாசல் சென்று பால் பாக்கெட் எடுத்து காஃபி போட்டாள். இந்த பத்மினி பொண்ணுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை என்று கத்திக்கொண்டே சமையல் அறைக்குள் வந்தாள் அம்புஜம். அம்புஜம் பத்மினியின் மாமியார். அத்தை போட்டுட்டேன் அத்தை, 2 நிமிஷம் நீங்க போங்க, நான் கொண்டு வந்துடுறேன் என்றாள் பத்மினி. நீ கொண்டு வந்து கிழிச்ச அத்தையா அத்தை, போடி அங்கிட்டு என்று சொல்லிவிட்டு கொதித்து நின்ற காப்பியை இறக்கி டம்ளரில் ஊற்றிக்கொண்டு பொறுப்பாய் அங்கிருந்து நகர்ந்தவள் என்னங்க என்று இழுத்து கொண்டே நகர்ந்தாள். அதன் பிறகு அடுப்படிக்கு சென்று வேலைகளை முடித்துவிட்டு குளிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டே நகர்ந்தாள் பத்மினி. உடனே ஹாலில் ஏதோ சத்தம், என்ன என்று எட்டி பார்க்கலாம் என்று மனது சொல்லியது. உள்ளே சென்றாள். அம்புஜமும் அவளுடைய இரண்டாம் மருமகள் சாவித்திரியும் தான் அது. அவர்களுக்குள்ளான சண்டை இல்லை. பத்மினியின் வேலையில் உள்ள குறைகள். இளைய மருமகள் சாவித்ரி ராமராஜன் வீட்டில் இன்று வரை விளக்கமாறு பிடித்ததில்லை. சமையல் அறைக்குள் தீக்குச்சி கொளுத்தியதில்லை. காலை 7 மணிக்கு முன் சூரியன் பார்த்ததில்லை. அம்புஜமும் சாவித்ரியும் சேர்ந்து ஒரு மூட்டை துணிகளை துவைக்க பத்மினிக்கு வாரி வழங்கினார்கள். பத்மினி இந்த வீட்டிற்கு வரும்போது வாஷிங் மிஷின் கொண்டு வந்தாள். என்ன புண்ணியம், போன 3 மாதங்களுக்கு முன்பு அதை அம்புஜத்தின் மகள் வீட்டிற்கு அனுப்பிவிட்டாள். அனைத்து துணிகளையும் துவைத்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு காலை மணி 10 இருக்கும். சமையல் அறைக்குள் சென்று அம்புஜம் சாப்பிட்டு வைத்த தட்டை எடுத்து கழுவி விட்டு இட்லி சட்டியை திறந்து 2 இட்லி எடுத்து தட்டில் வைத்தாள். அம்புஜத்திற்கு எப்படி மூக்கு வேர்த்ததோ தெரியவில்லை. சமையல் அறைக்குள் வேகமாய் வந்து குதித்தாள். என்னடி உனக்கு அதுக்குள்ள அவசரம் சாப்பிட என்று தட்டை பிடுங்கி ஓரமாய் போட்டுவிட்டு, ஊர்ல இருந்து என் மாமா வருகிறார், போய் கடையில இந்த லிஸ்ட்ல உள்ள ஜாமான் வாங்கிட்டு வாடி, வந்து தின்னுக்கலாம் என்று கத்தினாள். பத்மினி பேசவில்லை. இட்லி தட்டை ஓரமாய் வைத்துவிட்டு கடையை நோக்கி நகர்ந்தாள். கடையில் ஒரே கூட்டம். அண்ணாச்சியிடம் லிஸ்டை கொடுத்து ஜாமான் வாங்கி கொண்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது மணி உச்சியை நெருங்கியது. என்னடி மச மசன்னு ஒரு 10 ஜாமான் வாங்க இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வாடி, போய் சமையலற வேலையை பாரு, எல்லோரும் வந்துருவாங்க, அதுக்குள்ள வேலையை சீக்கிரம் முடி. மீண்டும் அடுப்பை ஆன் செய்து விருந்துக்கு சமையல் செய்ய ஆரம்பித்தாள். குக்கரில் விசில் சத்தம் வர தொடங்கியிருந்த பின் வத்த குழம்பு, பொரியல், கூட்டு, அப்பளம், மாங்காய் பச்சடி என விதவிதமாய் செய்ய ஆரம்பித்தாள் பத்மினி. மணி 2 ஆகிவிட்டது. கடிகார முள்ளுக்கு கூட ஆறுதல் சொல்ல அப்போ நொடிமுள் வரும். இங்கு அவளுக்கு யாரும் இல்லை. குளிக்காமலேயே அவள் உடல் வியர்வையில் நனைந்தது. ஃபேன் காற்றுக்கு அவள் உடல் ஏங்கியது. ஹாலுக்கு சென்று அங்கிருந்த ஃபேனை போட்டுக்கொண்டு அருகே இருந்த நாற்காலியை நகர்த்திவிட்டு தரையில் சுவர் ஒட்டி உட்கார்ந்தாள். 10 நொடிதான் ஆகியிருக்கும். ஏய், என்னடி இங்க உட்கார்ந்து இருக்க, சமையல் வேலையெல்லாம் என்ன ஆச்சு என்று பொரிந்தாள் அம்புஜம். சமையல் எல்லாம் ஆச்சு அத்த என்று பணிவாய் கூறினாள் பத்மினி. அப்புறம் ஏன் இங்க உட்கார்ந்து நேரத்தை வீணடிக்கிற? போய் எல்லா ரூம்க்கும் ஒட்டடை அடிச்சு கூட்டி சுத்தம் பண்ணு, நீட்டா கூட்டி வேடி, கடமைக்கு செய்யாத என்றாள். பத்மினி ஏதும் பேசவில்லை. எழுந்து விளக்கமாறு எடுத்துக்கொண்டு மீண்டும் வியர்வை வழிய வேலையை தொடர்ந்தாள். மணி 5 அடித்தது. அப்போது வாசலில், வாங்க வாங்க, ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? அம்புஜம் மாமா வந்துட்டாங்க பாரு, உள்ள வாங்க என்று மாணிக்கம் மாமாவுக்கு ஏகபோக வரவேற்பு கொடுத்து கொண்டிருந்தார் ராமராஜன். ராமராஜன் ஒரு அப்பாவி. மனைவி அம்புஜத்தின் ஒவ்வொரு செயலுக்கும் தலையாட்டுவது தவிர வேறு ஒன்றும் அறியாத மனிதன். வாங்க வாங்க, என்ன நிக்க வச்சு பேசிக்கிட்டு, உட்காருங்கள் மாமா. வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? அத்தை எப்படி இருக்காங்க? மாணிக்கம் மாமா புன்சிரிப்போடு, எல்லோரும் சௌக்கியம், நீ எப்படி இருக்க என்று சொல்லிக்கொண்டே கையில் கொண்டு வந்த பலப்பையை அவளிடம் நீட்டினார். எம்மாடி சாவித்ரி, மாமா வந்திருக்காங்க பாரு, காப்பி எடுத்துட்டு வா. இரண்டாவது மருமகள் சாவித்ரி பத்மினி போட்ட காப்பியை தட்டில் வைத்துக்கொண்டு வந்து மிகவும் அடக்கமாய் நீட்டினாள். ராமராஜன் கைகளில் பத்மினி போட்ட காப்பியில் நுரை ததும்பி ஒதுங்கி அவர்களை பார்த்து ஏளனமாய் சிரிப்பது போல் இருந்தது. மாணிக்கம் காப்பியை உறிஞ்சிக்கொண்டே, இதுதான் இரண்டாவது மருமகளா என்று சொல்லும் போதே சாவித்ரி சிரிப்பை உதிர்த்தாள். மாமா, சாவித்ரி என்ன ஒரு வேலை செய்ய விடாது, எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யும் என்றாள் அம்புஜம். மூத்த பையன் சம்சாரம் எங்கே என்று இழுத்தார் மாணிக்கம். அவ எங்கே மாமா இங்க இருக்கா, எங்கேயோ ஓடி போயிட்டா, நாங்களும் தேடல. இதுதான் என் பொண்ணுக்கு பொண்ணா பையனுக்கு பையனா இருந்து என் சோகத்தை போக்குது என்று சொல்லிக்கொண்டே முந்தானை இழுத்து கண்ணை துடைத்து கொண்டாள். இவை அனைத்தும் கேட்கும் கேட்காதவளாய் சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள் பத்மினி. அம்புஜம் சமையல் அறைக்குள் நுழைந்து, இந்தாடி வெளியே மாமா இருக்கார், அவர் கண்ணுல பட்டு தொலைஞ்சிடாத, சரியா புரிஞ்சுதா என்று முறைத்தாள். சரி என்பது போல பாவமாய் தலையசைத்தாள் பத்மினி. அவர்கள் மதிய உணவை மாலையில் சாப்பிட்டு விட்டு மாமாவை வழி அனுப்பிவிட்டு இரவு உணவையும் பத்மினி செய்து முடித்ததும் 8 மணிக்கெல்லாம் தின்று தீர்த்துவிட்டு படுக்க ஆரம்பித்தார்கள். எல்லோரும் சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு பார்க்கையில் சோற்றுப்பானையில் அவளுக்கென்று ஒரு சில பருக்கைகளை மிச்சம் இருந்தன. அதை பார்த்து ஒரு ஏளன சிரிப்பை சிரித்தாள். ஏதோ நினைவுக்கு வந்தவள் போல தண்ணீரை அள்ளி 2 டம்ளர் குடித்தாள். திண்ணைக்கு வந்தாள். அங்கு சுவர் ஓரமாய் பாயை விரித்தாள். அவளைப் போலவே அழுத்தி போன ஒரு தலையணை, அதன் மீது அவளின் சோர்ந்து போன தலையை வைத்து படுத்தாள். அடியே என்று கத்தியவாறே அம்புஜம் அவ்விடம் குதித்தாள். காலையிலிருந்து ஒண்ணுமே திங்களையாடி, இந்தா புடி சாப்பிடு என்றவாறே பத்மினி காலையில் சாப்பிட எடுத்த 2 இட்லிகளையும் நீட்டினாள். பத்மினி ஏதும் பேசவில்லை, வாங்கிக் கொண்டாள். ஏண்டி உனக்கு சாப்பாடு போடாத அளவுக்கு நான் என்ன கொடுமைக்காரியா?
சாப்பிட்டுட்டு தூங்கு. அம்புஜம் அங்கிருந்து ஒரு முறைப்புடன் நகர்ந்தாள். இவ பட்டினியா இருந்து முடியாம படுத்துக்கிட்டா வீட்டு வேலையை யாரு பாக்கறது என்ற நினைப்பு அம்புஜத்தின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த 2 இட்லிகள் வறண்டு போய் இன்னும் இவளுக்காக காத்திருக்க அதை மெதுவாய் வாய்க்குள் தள்ளினாள். அது தொண்டையை தொடுகையில் விக்கலுடன் அவளை அறியாமல் கண்களில் நீர் பெருகி சொட்டியது. பின் அந்த தட்டையும் கழுவி வைத்துவிட்டு திண்ணைக்கு வந்தாள். பாயில் அருகில் விரிந்து கிடந்த விளக்கமாற்றை சரி செய்து ஓரம் போட்டுவிட்டு தானும் ஒரு ஓரமாய் அதன் அருகில் படுத்துக்கொண்டாள். அழுகையுடன் விளக்கமாறாக. நம் தினசரி வாழ்வில் ஒரு சில பத்மினிகளை கடந்து கொண்டுதான் இருக்கிறோம். சில பத்மினிகளை நாமே உருவாக்குகிறோம். இன்னும் சில நேரங்களில் நாமே பத்மினிகளாகவும் இருக்கிறோம். பத்மினிகள் உருவாவது நிறுத்தப்பட போவதுமில்லை. பத்மினிகளின் வாழ்வு முழுக்க கண்ணீரால் நனைந்து கொண்டேதான் இருக்கிறது. அவளின் கண்ணீரை துடைக்க முடியாத கைக்குட்டை ஆகி நிற்கின்ற சமூகத்தில் நானும் ஒருவன். சொல்லப்படாத ஒரு பத்மினியின் கதை இது. இன்னும் கூட எங்கோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பத்மினியின் வாழ்க்கை இப்படி இருக்கத்தான் செய்கிறது. பத்மினிகளின் வாழ்வு நாளை நிச்சயம் விடியும். விடியலை நோக்கி நம்பிக்கையோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.